சோழவந்தான் ஸ்ரீ ஜெனகை நாராயண பெருமாள் கோவிலில் கோகுலாஷ்டமி விழா கோலாகலம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் சோழவந்தான் ஸ்ரீ ஜெனகை நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கோகுலாஷ்டமி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை ஒட்டி கோவிலின் நந்தவன வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜனக புஷ்பப்பிரியன் கிருஷ்ணர் சன்னதியில் சிறப்பு யாகமும் மற்றும் பூஜைகளும் திருமஞ்சன அபிஷேகமும் கிருஷ்ணருக்கு நடைபெற்றன. கிருஷ்ணர் மற்றும் ராதா வேடமணிந்த சிறு குழந்தைகள் கோலாட்டமும் பரதநாட்டியமும் பல்வேறு இசை நிகழ்ச்சிகளும் பக்தர்களை வெகுவாக கவர்ந்தன. பஜனை கீர்த்தனைகளும் பாடப்பட்டு விழா கோலம் பூண்டது. பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சோழவந்தான் மற்றும் அதனை சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மதுரகவி என்ற சரவணன் ஆழ்வார் செய்திருந்தார். ஜெகநாதன் பட்டாச்சியார் யாக வேள்வி மற்றும் பூஜைகளை சிறப்பாக நடத்தி கொடுத்தார். இத்திருக்கோவிலின் பிரதான அர்ச்சகர்களான பார்த்தசாரதி மற்றும் பிரகாஷ் அலங்கார பட்டர், முத்து நாராயணன், முத்துகிருஷ்ணன் மற்றும் திருக்கோவில் அலுவலக பணியாளர்கள் செயல் அலுவலர் திருமதி தாரணி மற்றும் கணக்கர் முரளி மற்றும் திருக்கோவில் பணியாளர் சரவணன் மற்றும் ராமு, கோவில் பக்தர்கள் மற்றும் பணியாளர்கள் ஆனந்த் மற்றும் ஸ்ரீபாலா ஆகியோர் சிறப்பாக கலந்து கொண்டு இவ்விழா நடைபெற உறுதுணையாக இருந்தனர்.
सहस्रशीर्षा पुरुषः सहस्राक्ष सहस्रपात् स भूमिं विश्वतो वृत्वा अत्यतिष्ठत्तशाङ्गुलं पुरुष एवेदकं सर्वं यद्भूतं यच्च भव्यं उदामृतत्वत्येषाणः यदन्नेनाधिरोहति एधावानस्य महिमा अधो ज्यायागुश्च पूरुषः पादोः विश्वा भूतानि त्रिपादस्यामृतं दिवि त्रिपादूर्ध्वपदै पुरुषः पादोः शेखापवात् पुनः ततो विश्वन्यक्रामत् शासनानसने अपि तस्माद् विराडजायत विराजो अधिपूरुषः सजातो अत्यरिच्यत पश्चाद्भूमिमतो पुरः यत्पुरुषेण अभिषाः देवा यज्ञमतन्वत वसन्तो अस्यासीदाज्यं ग्रीष्म इद्मः सरत्तभिः सप्तास्यासन्परितयः त्रिसप्तसमितकृताः देवा यद्यज्ञं तन्वाना अपत्नन् पुरुषं पशुं तय्यज्ञं परिषि प्रोक्षन् पुरुषं जातमकृतः तेन देवा अयजन्त साध्या ऋषयच्च ये तस्माद्यज्ञात् सर्ववदः सम्भृतं वृषधाज्यं पशुगुश्चागुश्चक्रे वायव्यान् आरण्यान् ग्राम्याश्च ये तस्माद्यज्ञात् सर्ववदः ऋषः सामानि जज्ञिरे छन्दागुंसि जज्ञिरे तस्मात् यजुस्तस्मानजायत तस्मात्स्वा अजायन्त ये केचोभयादतः गावो गजज्ञिरे तस्मात् तस्माज्जाता अजावयः यत्पुरुषं यदतुः कदिधा व्यकल्पयन् मुखं किमस्य गौ बागो गावूरुबाधा उच्येते ब्राह्मणोऽस्य मुखमासीत् बाहुराजन्यकृतः ऊरु ततसेद्वैश्यः बभ्यागुं शूद्रो अजायत चन्द्रमा मनसो जातः शक्षो सूर्यो अजायत मुखादिन्द्रशाग्निश्च प्राणात् वायुरजायत नाप्या आसीदन्तरिक्षं शीर्ष्णौ द्यौ समवर्तत बभ्यां भूमित्यसश्रोत्रात् तदा लोकागुमकल्पयन् वेदागमेदं पुरुषं मकान्तं आदित्यवर्णं तमसस्तु पारे सर्वाणि रूपाणि विजित्य धीरः।
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அதசி புஷ்பசங்காசம் ஹாரணு புரசோபிதம் ரத்னகங்கண கேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். குடிலாலகு சம்யுக்தம் பூர்ணச்சந்திர நிபானனம் விலசத்குண்டலதரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ருக்மிணிகேலி சம்யுக்தம் பீதாம்பரசோபிதம் அவாப்த துளசீகந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கோபிகானாம் குசத்வந்த குங்குமாங்கிதவச்சசம் ஸ்ரீநிகேதம் மகேஷ்வாசம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஸ்ரீகிருஷ்ணாஷ்டகமிதம் புண்ணியம் பிராதருத்ய படேத் கோடிஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணாத் வினஷ்யதிம். ஸ்ரீகிருஷ்ணாஷ்டகம் சம்பூரணம்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथं। मेघश्यामं पीतकौश्येयवासं श्रीवत्साङ्गं कौस्तुभोद्भासिताङ्गं पुण्योभेदं पुण्डरीकायताक्षं विष्णुं वन्दे सर्वलोकैकनाथम्।
புல்லாங்குழலங்க. ருக்மிணி சத்யபாமா சமேதாய கிருஷ்ண பரமாத்மா சுவாமினக
கரெக்டா வாயில வச்சு.
நமகாவம் கேசவாய நமகாவம் நாராயணாய நமகாவம் மாதவாய நமகாவம் கோவிந்தாய நமகாவம் விஷ்ணுவே நமகாவம் மதுசூதனாய நமகாவம் திரிவிக்ரமாய நமகாவம் வாமனாய நமகாவம் ஸ்ரீதராய ஓம் யதாபதே நமகாவம் ஸ்ரீயை நமகாவம் மத்சாய நமகாவம் கூர்மாய நமகாவம் வராகாய நமகாவம் வாமனாய நம.
விலகி
என்னென்னா, மனித பெருமாளுடைய அவதாரத்திலே ராமருடைய அவதாரமும் கிருஷ்ணருடைய அவதாரமும் தான் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. ஏனென்றால் அவங்க ரெண்டு பேரும் தான் மனித ரூபத்தில் வாழ்ந்து தம்பதியாக வாழ்ந்து மனிதர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக இருந்தவங்க ராமரும் கிருஷ்ணரும் தான். இந்த கிருஷ்ண ஜெயந்தி மிக சிறப்பாக கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா அவருடைய சந்திரனுக்கு அதிபதி கிருஷ்ணர். அதனால் நம்ம தோஷங்கள், எந்த தோஷங்கள் இருந்தாலும், தாய்வழி தோஷங்கள் இருந்தாலும், நமக்கு மனோரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சந்திரனுக்கு அதிபதியான கிருஷ்ணரை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, ராமர் வந்து சூரிய நட்சத்திர சூரிய குலத்தில் பிறந்தவர். அதனால் சூரிய தோஷங்கள்லாம் தந்தை வழி தோஷமோ இல்லை நமக்கு பிதிர் தோஷங்களோ இருந்தால் ராமரை வழிபடுமாறும், கிருஷ்ணர் வந்து அம்மா வழியில் கர்மாக்கள் இருந்ததுன்னா நமக்கு அந்த தாய் வழி கர்மாக்கள்லாம் சிறப்பாக தீரணும்னா அதுக்கு சந்திர பகவானுடைய மனோகாரகனான சந்திர பகவானுடைய கிருஷ்ண அவதாரத்தில் நமக்கு கிருஷ்ணரை வழிபட்டோம்னா நமக்கு நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் நல்ல சுறுசுறுப்பும் நல்ல வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிருஷ்ணருடைய அனுகிரகத்தால் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கும்படி தாழ்மையுடன் வேண்டுகொள்கிறேன்.